இன்னைக்கு யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, இன்னைக்கு யாரெல்லாம் சீமான் இவ்வாறு பேசிட்டாருன்னு சொன்னாங்களோ அவர்கள் எல்லாமே பெரியார் விமர்சித்தவங்க தாங்க. தீர்மையா கூர்மையா விமர்சிச்சவங்க தான். இன்னமும் சொல்லப்போனா தனிமனித தாக்குதல் அவ்வளவு தேவையான்னு கேட்கிறேன். சரி ஓகே, சீமான் தனிமனித பெரியார் தனிமனித தாக்குதல் வச்சுட்டாரு, நீ மறுபடியும் சீமான் அப்படிதான் வைப்பியா? இதுதான் ஒரு அரசியல் நாகரிகமா? சீமானோட அரசியலே வந்து அந்த புகைப்படத்துல இருந்து தான் இருக்குது.
சீமான்
ஸோ அந்த போட்டோவை அன்னைக்கே நீங்க உடைச்சிருந்தீங்கன்னா நீங்க சீமானுங்கிற ஒரு ஆள் இல்லையே. ஏன் இவ்வளவு தூரம் வளர விட்டு இன்னைக்கு வந்து அந்த போட்டோ இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இங்க இருக்க இளைஞர்கள்ட்ட தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு இது வந்து அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்குது. திராவிடம் அதை தாண்டி தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஓரளவுக்கு இதாயிட்டு இருக்கு. அதுதான் அவரோட ஓட்டு ஒவ்வொரு இதாக க்ரோத் ஆயிட்டு போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம். ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து யார் ஈரோடு சார்ந்தவர் பெரியார். ஸோ பெரியாரை நான் எதிர்த்துட்டே பெரியார மண்ணில் போய் நான் நிற்கிறேன் அப்படிங்கிறதுமே பெரும் சவாலாக கூட இருக்கலாம். அது திமுக அதிமுக. சரி ஓகே, பெரியாரை பற்றி தான் பேசினீங்க, பெரியார் வழியாக தான் நடந்துட்டு இருக்கீங்க. ஜனநாயகம் எங்க இருக்குது? ஜனநாயகத்தை அந்த மனுஷன் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாப்புல, ஒரு ஜனநாயகவாதியா இருந்தாப்புல, இன்னைக்கு ஜனநாயகம் இருக்குதா? பெரியாரோட ஈர்ப்பு, பெரியாரோட கொள்கை, பெரியாரோட இதுதான், இதனாலதான் நாங்கள் போய் சேர்ந்தோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே தீக்காலையா போய் சேர்ந்துருக்கணும்ல. ஏன் திமுகல போய் சேர்றாங்க? இன்னைக்கு இந்த மூணாயிரம் பேர் வெளியில வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, திமுகல போய் என்னதான் சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது.
சமீபத்துல பெரியார் குறித்த விவாதம் மீண்டும் எழுந்திருக்கிறது. அதுக்கு காரணமா சீமான் அமைஞ்சிருக்காரு. சீமான் வந்து அவருடைய கருத்துல இருந்து பின்வாங்கவே இல்லை. நேத்து கூட பேசியிருக்காரு, இது பெரியார் மண்ணு கிடையாது, எங்களை பொறுத்த வரைக்கும் பெரியாரே ஒரு மண்ணு தான்லாம் பேசுறாரு.
ம்
தமிழ்நாடு அரசியல் அப்படிங்கிறது பெரியாரை மையப்படுத்தி இருக்கு. எந்த ஒரு கட்சிகளுமே பாஜக கூட கொஞ்சம் தயங்குறாங்க பெரியாரை விமர்சனம் பண்றதுக்கு.
ம்
அண்ணாமலை வந்த பிறகு ஹெச் ராஜாலாம் ஸ்ட்ராங்கா பேசினாலும் அண்ணாமலையே கொஞ்சம் அப்படி சைலண்டா இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனா சீமான் இப்படி போறது இருக்கு இல்லையா, இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தேர்தல் அரசியலில் ஏற்படுத்தும்?
ம்
அவருடைய எதிர்கால கணக்குகள் என்ன? அவர் ஏன் இந்த அரசியல்ல இப்ப ரொம்ப தீவிரமா இருக்காரு?
நம்ம இது இந்த பெரியாரோ எதிர்ப்பு, பெரியாரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என்னன்னா, எ எப்பெல்லாம் வந்து ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையோ இல்லை ஒரு அரசுக்கான ஒரு பிரச்சனைகள் வந்து வீரியமாகுதோ அந்த நேரத்தெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜிக்கல் சண்டை வந்துடுது. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னாலே தெரியும். இப்போ என்னன்னா, சமீபத்தில் கூட இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டராக இருக்கட்டும், அப்போ சட்டமன்றத்தை நடந்துட்டு இருக்குது, ஆளுநர் மேட்ரு ஒன்று போயிட்டு இருக்குது. அப்புறம் சட்டமன்றத்தில் மக்கள் பிரச்சனைகள் சில விஷயங்கள் எதிர்கட்சிகள் பேசிகிட்டு இருக்காங்க, அல்லது கூட்டணி கட்சிகளே சில விஷயங்கள் பேசுகிறாங்க, எங்கள் தொகுதிகளாக சில விஷயங்கள் பண்ணல, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து தான் பெரியாரை பற்றியான ஒரு பூம் கிரியேட் ஆகுது. ஓகே சரி ஓகே, பெரியார் பற்றி பூம் கிரியேட் ஆயிருந்துச்சு. அதை வந்து கொள்கை பெரியாருமே சொல்கிறாரு, நானும் விமர்சனத்துக்கு உட்பட்டவன் தான், என்னை மயிருன்னு கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அவரே வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டவர், ஒரு ஜனநாயகவாதியாக இருக்கிறாரு, எந்த விமர்சனத்தையும் ஏற்றுக்கூடிய நபராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இது வந்து கொள்கையாகவே சரி ஓகே, பெரியார் சீமான் பேசுகிறாரு, இந்த சைடு வந்து இந்த திராவிட கழகம் கூட அவ்வளோ காட்டமான ஒரு இதெல்லாம் முன்னெடுப்பு எடுக்கல.
மே பதினேழு பெரியார் திராவிடர் கழகம்
ஆ மே பதினேழு தவெக இந்த மாதிரியான நபர்கள் அமைப்புகள்லாம் வந்து இதை எடுக்கிறாங்க. ஓகேவா, இவங்க எடுத்துட்டு போறதுமே போயிட்டு என்னவா இருக்குன்னா, இவங்களுமே போயிட்டாங்க என்னவா பேசுறாங்கன்னா, சீமான் நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தாவா, சீமான் இப்படி பேசிட்டாரு, சீமானுக்கு இப்போ கவுண்டர் இப்படி கொடுக்குறாங்க, இதுல ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு ஒன்று இருக்குது. ஓகேவா, இன்னொன்று பெரியாருமே சொல்லியிருக்காரு, தன்னை வந்து ஒரு விமர்சனத்துக்கு உட்படுத்தவர் அப்படின்னு தான் சொல்றாரு. அதே மாதிரி இவர் விமர்சனத்துக்கும் உட்படுத்துறாரு. அதே மாதிரி இவங்க இன்னொரு விஷயமும் குறிப்பிட்டுறாங்க, என்னன்னா பெரியாரை வந்து சீமானம் வந்து பெரியாரி மேடைகள்ல தான் இருந்துட்டு வந்தாரு, அதனால வந்து பெரியார் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருந்தவர் தான் இன்னைக்கு இப்படி வந்து பேசுறாரு அப்படிங்கிறது சொல்றாரு. இதே இது பெரியாருக்கும் பொருத்தி பார்க்கலாம். பெரியார் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து காந்தி இது பண்ணிட்டு காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. காங்கிரஸ்ல இருந்து வெளியில வந்த அப்புறம் நீதி கட்சிக்குள்ள வராரு. நீதி கட்சிக்குள்ள வரும்போது காந்தியை எதிர்க்கிறாரு, காந்தியை விமர்சனம் வைக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து நீதி கட்சியிலேருந்து அங்கிருந்து வெளியில வந்து திக ஆரம்பிக்கிறாரு. அங்க வந்து ஓகே ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஜமீன்தாரர்கள் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீதி கட்சியிலேருந்து வெளியில வந்துட்டு திராவிட கழகம் தான் ஆரம்பிக்கிறாரு. இங்க வந்துட்டும் நீதி கட்சியை விமர்சனம் வைக்கிறாரு. ஸோ இப்படி வைக்கும் போது பெரியாரே ஒரு அவரோட வாழ்ந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்துல அவருமே முரண்பட்டு தான் நின்றுருக்காரு. அவரோட கருத்துக்களுமே வெவ்வேறாக தான் இருந்திருக்குது. அப்ப அது ஏன் சீமானுக்கு ஏன் சீமான் மட்டும் என்ன விதிவிலக்கா?
ஆனா கொச்சைப்படுத்துற மாதிரி இவர் பேசுறாருன்ற பார்வை வைக்கிறாங்க.
இப்ப அவர் பேசுனதை விட கொச்சைப்படுத்தலையா? சீமான் பெரியாரோட பேச்சுக்களை விட பெரியார் திமு இவங்களை திமுகவை கொச்சைப்படுத்தி பேசாத விடையா அன்னைக்கு சீமான் பேசிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்குது திமுக. திமுக ஆரம்பிக்கும் போது திராவிட நாடுன்னு ஒரு இதெல்லாம் கொண்டு வர பத்திரிகை கொண்டு வராரு, அறிஞர் அண்ணா கொண்டு வராங்க. அண்ணா வரும்போது அண்ணாவுக்கு கவுண்டர் ரெண்டு பேத்துக்கு விடுதலைக்கும் திராவிட நாடுக்கு சண்டை வருது. அதுக்கு பிறகு கவுண்டர் இப்படிதான் பதில் போயிட்டு இருக்கு. தலையங்கமே அப்படிதான் எழுதிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மாத்தி மாத்தி திட்டி அதுக்கப்புறம் முரசொலி வருது சேர்ந்துக்கிட்டு. ஸோ இப்படிதான் இருந்துட்டு இருந்தது இவங்களுக்குள்ள, இப்படிதான் இருந்துட்டு இருந்திருக்கு அறுபத்தி ஏழு வரைக்குமே, முழு முழுமையான ஆட்சி அமைக்கிற வரைக்குமே. அப்புறம் ஆட்சி அமைக்கும் போது தான் நான் கொண்டு போய் என்னோட ஆட்சியை வந்து பெரியாருக்கு காணிக்கையா வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பெரியாரோட மனநிலை மாறி இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, இந்த டிசைன் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஓகே, ஒரு ஒவ்வொரு நூறு வருடங்களுக்கு ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு அது ஒரு ஒரு இதாக சொல்றாங்க. வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது சொல்றாங்க, நூறு வருடத்துக்கு ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு தத்துவங்களும் சரி ஒவ்வொரு கொள்கைகளும் சரி அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சி போகும், ஒரு சில விஷயங்கள் மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இவர் வா கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இவர் பேசின விஷயங்கள் எல்லாமே. அவரும் அன்னைக்கு அன்னைக்கு பேசினக்கூடிய விஷயங்கள் என்னவா இருந்ததுன்னா மக்களோட இங்க பொருளாதார பிரச்சனைகள் பற்றியோ அவனோட வாழ்வாதார பிரச்சனைகள் பற்றியோ எதுவுமே கிடையாது. அவர் பே எல்லாமே வந்து கலாச்சாரம் சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் இடஒதுக்கீடு சார்ந்த பிரச்சனைகள், சமூக நீதி சார்ந்த பிரச்சனைகள் தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளை அவர் பேசிட்டு இருந்தது தான் வந்துட்டு இன்னைக்கு வலுவா வந்து திமுகவும் அதை எடுத்துட்டு வந்த பெரியார் கொள்கைகள் நாங்கள் வந்தோம் எடுத்துட்டு வந்துட்டுன்னு சொல்றாங்க. ஓகே, நீங்க இடஒதுக்கீடு எல்லாமே கொண்டு வந்துட்டீங்க, பண்ணிட்டீங்க. ஆனாலுமே இன்னைக்குமே தீண்டாமை தொடர்ந்துட்டு இருக்குது. அப்ப இது இது என்னவா இருக்குது? அப்ப இதுக்கு என்ன நம்ம மாற்று கொண்டு வர போறோம்? இதுக்கு என்ன நம்ம ஒரு தத்துவத்தை புதுசா உருவாக்க போறோம்? இதுக்கு என்ன கொள்கைகள் நம்ம உருவாக்க போறோம்? அதை நோக்கி தான் இவங்க பயணிச்சிருக்கணும். இப்ப மார்க்சியம் வந்துட்டு உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தத்துவமா இருக்குது, ஒரு கொள்கையா இருக்குது. அப்ப மார்க்சியம் வந்துட்டு அடுத்து மார்க்சிய லெனினிஸ்டா மாறுது. ரஷ்யா போர் ரஷ்யா லெனின் வந்த பிறகு மார்க்ஸ் லெனினிஸ்டா மாறுது. அதுக்கப்புறம் சீனால ஒரு புரட்சி வரும்போது மாவோயும் சேர்ந்து வருது, மார்க்ஸ் லெனினிஸ்ட் மாவோயுமா மாறுது. அப்புறம் இது மூணுமே சேர்ந்து ஆஹ் மாவோயம் வேணாம், நம்ம மார்க்ஸ் லெனினிஸ்ட் மாவோயம் அப்படின்னு கொண்டு வராங்க. ஸோ அடுத்து இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கடுத்து கீழே நாடுகளுக்கு ஒரு மாதிரியான க கம்யூனிசம் மாறுது, அப்புறம் மேற்கத்திய நாட்டுக்கு ஒரு மாதிரி கம்யூனிசம் மாறுது. இப்போ இறுதியாக வந்து மண்ணுக்கேற்ற மார்க்சியம் அப்படிங்கிற ஒரு மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி அந்த எதுக்கு தகுந்தாப்புல அதை உள்வாங்கி அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொன்றா மாறி போயிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பெரியாரோட எல்லா கொள்கையுமே இன்னைக்கு இப்படிதான் இருந்துட்டு இருக்குது உலகளவில் பார்க்கும்போது. பெரியாரோட கொள்கைகளுமே நம்ம அவரோட கொள்கையிலே எதுவுமே நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு ஜனநாயகவாதி. இன்னைக்கு பெரியாரே இருந்திருந்தாலுமே சீமான வீட்டை போய் முற்றுகையிடு, போய் சண்டை போடு, இந்த மாதிரி பேசுன்னு சொல்லியிருப்பாரா?
ஸோ அப்பா வந்து அவர் பேசின ஒரு விஷயத்தை ஆதாரம் கேட்குறீங்க, ஆதாரமும் அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் கோர்ட்டுக்கு போயிட்டோம், கோர்ட்டில் கொடுக்குறாங்கிறாங்க. ஸோ அவருமே சொல்றாரு, நானும் ஆமா பெரியாரைய பேசுனதுக்கு அப்புறம் தான், பிரபாகரனோட இது வந்ததுக்கு அப்புறம் தான் நான் மாறுறேன், சந்திச்ச பிறகுதான் நான் மாறுறேன், நான் அதுக்கப்புறம் தமிழ் தேசிய தான் வரேன் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க.
பிரபாகரனை சந்திச்சதுக்கு அப்புறம்
ஸோ இந்த மாதிரியான சூழலை நம்ம அப்படியே பொருத்தி பார்த்துக்க வேண்டியதுதான். இப்ப ரெண்டு பேத்துக்கு என்ன வேறுபாடு இருக்குது? அவரு காந்தி அன்னைக்கு இது பண்ணிட்டு இருந்தாங்க, இது ஆதரிச்சு காங்கிரஸ்ல இருந்தாங்க, சேர்ந்தாங்க, இதுக்கு இப்படி வராங்க, அவரோட பரிணாம வளர்ச்சி அப்படி இருக்குது. இவர் ஆரம்பத்தில் பெரியார் மேடையில் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு பிறகு இன்னொருத்தரை பார்க்குறாங்க, இன்னொரு தமிழ் தேசியம் சொல்லிட்டு போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வராங்க. ஸோ இதை வந்து கருத்தை கருத்தையெல்லாம் இருந்துட்டு போறாங்க. இந்த என்னவா இருக்குதுன்னா, இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணு சொல்றோம், ஒரு ஐடியாலஜிக்கலாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்றோம். இவர் வந்து பெரியார் விமர்சனம் சொல்றோம். அப்போ அந்த தலைவன் நான் ஃபாலோ பண்றேன்னா அந்த தலைவன் ஓரளவுக்காவது கொஞ்சமாவது கொஞ்சம் நேர்மையானதாக இருக்கட்டும்ல. அங்கே போயிட்டு ஒரு குழாயடி சண்டை மாரி சண்டை போட்டுருந்தா எப்படி இருக்கும்? நீ அப்பனுக்கு பிறந்தாவா, இது அது ரெண்டு பேத்துக்குமான ஒரு குழாயடி சண்டை மாதிரி தான் இருக்குது. இது அரசியல் ஒரு கொள்கை ரீதியான சண்டை மாதிரி இருக்குது அது. ஸோ அப்போ இது எப்படி எடுத்துக்கிறது? அப்போ இன்னைக்கு வந்துட்டு என்னன்னா, மறுபடியும் சொன்ன மாதிரி தான், பெரியாருங்கிறது ஒரு ஜனநாயகவாதி. ஸோ அவர் எல்லா விமர்சனத்துக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபராகவும் அவர் இருக்காரு. ஸோ அப்போ அந்த விமர்சனத்தை வந்து கருத்தியல விமர்சன ரீதியாக எடுத்துட்டு போறதுல என்ன இவங்களுக்கு சிக்கல்?
மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இதுவரையும் இங்கே பெரியார் எதிர்ப்புன்றது பிஜேபி தான் பேசியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு தான் அந்த பெரியார் எதிர்ப்பு மனநிலையில் இருக்கவங்க ஓட்டு போடுவாங்க.
ம்
சீமான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறாரு அப்படின்னா இதனால இவர் தேர்தல் அரசியலில் என்ன பலன் அடைய போறாரு? இல்லைன்னா இதனால அவருக்கு இழப்பு தான் இருக்குமா? ஏன்னா இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காரு சீமான், இப்போ ஈரோடு கிழக்க விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவரால் அந்த எட்டு பர்சன்ட் வாங்கி காமிக்க சொல்லுங்க, ரெண்டு பர்சன்ட் கூட அவரால் தாண்ட முடியாதுன்னுலாம் பேசுறாங்க.
ம்
இப்போ என்ன ஆகும் இதனுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது எலெக்ஷன்ல?
இது என்னன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இன்னைக்கு யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, இன்னைக்கு யாரெல்லாம் சீமான் இவ்வாறு பேசிட்டாருன்னு சொன்னாங்களோ, அவர்கள் எல்லாமே பெரியார் விமர்சித்தவங்க தாங்க. தீர்மையா கூர்மையா விமர்சிச்சவங்க தான். என்ன சொல்ல போனா, இவர் ப்ரொஃபஸர் ரவிக்குமார் அவர் பெரிய மிகப்பெரிய ஸ்காலர், பெரியாரை விமர்சிச்சு எழுதாத கட்டுரைகள் கிடையாது. அதேமாரி ஆமாக்ஸ் ஒரு சமூக ரீதியாக போராட்டக்கூடிய இருக்குது, ஸோ சமூக செயற்பாட்டாளர், அவர் அவர் ஒரு ஸ்காலர், அவர் தொடர்ந்து விமர்சிக்காத விமர்சனம் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுபவீ அவருமே பெரியார் விமர்சிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இவர் சொல்றாருல, சீமான் மட்டும் ஏதோ புதுசாக வந்து விமர்சிச்சார், சீமான் இப்போ நீங்கள் சொன்னீங்க பாஜக தான் விமர்சிச்சுட்டு இருந்து இவங்க யாருமே விமர்சி, அதுக்கு முன்னாடி யாருமே விமர்சி, இவங்களும் விமர்சிச்சிருக்காங்க. அவர் என்னன்னா முழுக்க முழுக்க அவங்களோட காரணம்.
இல்லை, இவங்கெல்லாம் தேர்தல் அரசியலில் இருக்காங்கல்ல, பிஜேபி எலெக்ஷன் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருக்கு.
அப்ப இவங்களும் தேர்தல் அரசியல் தான் இருந்தாரு, ரவிக்குமார் தேர்தல் அரசியல் தானே வராரு, உள்ள வராரு.
இந்த பெரும்பாலும் இப்போ சுபவீ போன்றவர்கள்லாம் அவங்களுக்கு அந்த இஷ்யூ இருக்காது.
இன்னைக்கு அவங்க தானே எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்ப தேர்தல் அரசியல் இல்லாதவங்க தானே எதிர்த்துட்டு இருக்காங்க.
ம்
சீமானை போய் யாரும் விமர்சனம் வைக்க, தேர்தல் அரசியல் இல்லாதவங்க தானே போய் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இதே இது இன்னைக்கு பேசி பண்ணிட்டு இருக்காங்க, இந்த இன்னைக்கு பேசுறாங்கல்ல, இந்த மாதிரி பெரியார் ஐடியாலஜில பேசுறாங்கல்ல, அப்ப மக்களுக்காக தானே பெரியார் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, மக்களுக்காக தானே பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மது ஒழிப்புக்கு இந்த பெரியார் இயக்கங்கள் யாராவது போய் போராட்டம் பண்ணுச்சு அன்னைக்கு?
இன்னைக்கு இருக்க இங்க சாதாரண மக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது போறாங்களா? இவங்க போராடுறாங்க, போராடாம இல்லைன்னு சொல்ல, ஈழ பிரச்சனையா இருக்கட்டும் அல்லது முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு மட்டும் தான், விவகாரங்களுக்கு மட்டும் தான் எங்களோட போராட்டங்கள் இருக்குதே தவிர இங்க இருக்க மக்கள் பிரச்சனை இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்க யூஜிசி போடலாம் போறாங்களா? அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் விமர்சனங்கள் மட்டுமே இருக்காது. அதுக்கு இந்த மாதிரி வீரியமான ஒரு போராட்டம் இருந்தா, அல்லது இப்போ திமுக அரசு செய்ய செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த விஷயத்துக்கு இப்போ இந்த நம்ம மேல்மாசி இந்த இது பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த விவசாயிகள் இது பண்ணியிருந்தாங்கல்ல, ஆ அந்த அந்த இதில் போய் இது பண்ண அவங்கள யாரும் இது பண்ணியிருந்தாங்களா?
மேல்மா சொல்றீங்க,
ஸோ இங்கே இருக்க மக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது பண்ணுறாங்களா? அவனோட வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தலை இன்னும், அதுக்கு ஏதாவது போ போகிறாங்களா? இவனோட வாழ்வாதாரம் இதுக்கு ஏதாவது போய் போராட்டம் இருக்காங்களா? இந்த மாதிரி தீவிரமான ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்களா? வருவீங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் செய்யலாம் பண்ணுவீங்க, பத்திரிகை மன்றத்தில் போய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு போயிருவீங்க, அதோட இருந்துட்டு கருத்தியல் தான் சொல்லிட்டு போயிருவீங்க. தவிர இந்த மாதிரி போய் முற்றுகை போராட்டமோ இந்த மாதிரியான விவசாயமோ ஏதோ பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ஏன் பண்றாங்க, என்ன காரணம்?
இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கான ஒரு இதை வந்து இன்னொருத்தவங்க உடைக்கிறான். இது வரைக்கும் என்னன்னா இப்போ ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் இங்கே பெரியார் அதுதான் சொல்கிறேன்ல, இப்போ பெரியாருங்கிறது ஒரு புனித பிம்பமாக கட்டமைக்கப்பட்டு வந்திருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பெரியாருடைய விஷயங்கள் அவர் எங்கள் மக்களுக்காக செஞ்ச விஷயங்கள் அது எதுவுமே மறுக்க கிடையாது, அது எல்லாமே இருக்கதான் செய்யுது. இவங்களோட கோரிக்கை என்னன்னா, இவங்க அவங்க இவ்வளவு நாளாக ஒரு புனித பிம்பமாக கட்டி பண்ணுறது, பெரியாருக்கு பின்னாடி இருந்து இவங்க சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தது, இது எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒருத்தன் வந்து கேள்விக்குட்படுத்தும் போதும் அவங்க தொடர்ந்து வச்சுட்டு இருக்க சீமானோட பேச்சில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்களோட ஓட் பேங்க் டோட்டலாக மாறுது. யாருன்னா சிறுபான்மை மக்களோட இஸ்லாமிக் பெரியார் விமர்சனத்தை தீவிரமாக விமர்சிக்கிறாரு. யாரு? சீமான் விமர்சிக்கிறார். அடுத்து கீழ்வன்மணி அந்த விஷயம் கொண்டு வராரு. ஸோ இந்த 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 எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீத வாட்டு வந்து டி டிகே டிகேவியோட ஓட்டு வந்து திமுகவுக்கு போயிருக்கதா ஒரு சர்வே சொல்லுது. ஸோ அங்கே கை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே பட்டியல் சமூக மக்களுக்கு இவ இவங்க எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் பிரச்சனைக்குள்ளாக்கப்பட்டிருக்குது பெரியாரால அப்படிங்கிறத கொண்டு வராரு. இது எல்லாமே உடைக்கும் போது என்னன்னா அவங்களோட ஓட்டு கோர் டோட்டலாக மாறுது. அப்போ ஓட்டு கோர் டோட்டலாக மாறும்போது அப்போ இவன் அடிமடியிலே கை வைக்கிறானேன்னு சொல்லிட்டு அப்போ ஓகே நீங்கள் சொன்ன மாதிரி பாஜகவோட அஜெண்டாவாக கூட இருக்கலாம், சீமான் பேச வைக்கிறது பாஜகவோட அஜெண்டாவாக கூட இருக்கலாம். அப்போ அவங்களோட ஓட்டு கோர் டோட்டலாக இதாகும் போது இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு இப்படியே திசை திருப்புறாங்க. சீமானை வந்து ஒரு ஆஹ் இன்னமும் சொல்ல போனால் தனிமனித தாக்குதல் அவ்வளோ தேவையான்னு கேட்குறேன். சரி ஓகே, சீமான் தனிமனித பெரியார் தனிமனித தாக்குதல் வச்சுட்டாரு, நீ மறுபடியும் சீமான் அப்படிதான் வைப்பியா? இதுதான் ஒரு அரசியல் நாகரிகமா? ஏங்க தனிமனித தாக்குதல் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல. ஸோ இது எல்லாமே தான் பார்க்கும்போது இவங்களுக்கு ஓட்டுக்கு ஒரு பெருசாக அடி வாங்குது. ஸோ அதில் வந்து அவர் அவங்களுக்கு பெருசாக இதாகுது. ஸோ அப்போ இவங்களோட தூண்டுதல பேரில் இருக்கலாம், அல்லது இவங்களே இப்போ இன்னொரு விஷயம் என்ன, இப்போ ஈழ பிரச்சனைகள் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு விமர்சனமாக கூட வைக்கலாம் அவங்க மேலே. இப்போ ஈழத்துலேருந்து நிறையா வந்துட்டு வெளியில் போனாங்க, வெளியிலேருந்து வர ஃபண்டு, தமிழ் டைஸ்போரா இவங்களோட ஃபண்டெல்லாம் வச்சு தான் இங்கே நிறைய பேர் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க, தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த சீமானை வந்து ஒட்டுமொத்தமாக இது பண்ணும்போது அவங்களுக்கு பெரிய சிக்கல் ஆகுது.
ஸோ இது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தான் இவங்களுக்கு இன்னைக்கு கேள்விக்கு உட்படுது. ஏன் இன்னொரு விஷயம் என்னன்னா, பத்து வருஷமா பேசிட்டு இருக்காரு, போட்டோ வச்சுட்டு இருக்காங்க. அதை அதை வச்சுதான் அரசியலே அவர் யாருக்கு சீமானோட அரசியலே வந்து அந்த புகைப்படத்துல இருந்து தான் இருக்குது.
சீமான்
ஸோ அந்த போட்டோவை அன்னைக்கே நீங்க உடைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு சீமானுங்கிற ஒரு ஆள் இல்லையே, ஏன் இவ்வளவு தூரம் வளர விட்டு இன்னைக்கு வந்து அந்த போட்டோ கொண்டு வந்து காட்டுறீங்க?
இல்லை, ஒருவேளை அவருடைய வளர்ச்சி பிரச்சனைன்ற அந்த ஆங்கிள் சொல்றீங்களா நீங்க? இது எட்டு பர்சன்ட்ன்றது நாளைக்கு அதிகமாச்சுன்னா அது மற்ற கட்சிகளுக்கு சிக்கலாமா?
ஆமா, மற்ற கட்சி சிக்கலாக தான் இருக்கும். அப்போ அதுதான் வந்து இப்போ அதுதான் பாருங்க, தெளிவாக வந்து சீமானோட ஸ்ட்ராட்டஜிக்கு பார்த்தீங்கன்னா சிறுபான்மை முஸ்லீமை வந்து இப்படிதான் திட்டுனாரு, இஸ்லாம் மக்களை இப்படிதான் திட்டியிருக்காரு பெரியார் அப்படிங்கிறத காயின் பண்றாரு. அடுத்து கீழ்வன்மணி தொடர்ந்து இதுதான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ டிகேவி ஓட்டு திமுகக்கு இந்த முறை ஃபார்ட்டி பர்சன்டேஜ் போயிருக்குன்னா அப்போ அதை வந்து உடைக்கிறாரு. அப்போ இந்த கீழ்வன்மணி பேசுதான் மறுபடியும் பேசுறாரு, அப்போ மறுபடியும் அதை வந்து கொண்டு வராரு. அப்போ இந்த விஷயங்கள்லாம் இது பார்க்கும்போது என்ன ஆகுது, இப்போ அதே மாதிரி இப்போ பட்டேல் சமூக மக்களுக்கு தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேங்கையல் விஷயம் பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ எவிடன்ஸ் கதிர் மாதிரியான ஆட்கள் வந்து தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இந்த ஜூலை மாதத்துலேருந்து ஜனவரி வரைக்குமே நாற்பத்தொம்போது பேர் வந்து பட்டேல் சமூக மக்கள் கொலைப்பட கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே என்ன அரசுக்கு இன்னும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் சீமானை வந்து பேசிட்டு இருக்காரு, நேரடியாக பேசுறாருலையோ மறைமுகமா பேசுறாருலையோ ஒரு சின்ன இம்பாக்டை ஏற்படுத்தும். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இங்க இருக்க இளைஞர்கள்ட்ட தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு இது வந்து அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்குது. திராவிடம் அதை தாண்டி தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஓரளவுக்கு இதாயிட்டு இருக்கு. அதுதான் அவரோட ஓட்டு ஒவ்வொரு இதாக க்ரோத் ஆயிட்டு போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம்.
இல்லை, இதை இன்னொரு பார்வை முன்வைக்கிறாங்களே, இப்போ விஜய் வர்றதுனால தன்னிடம் இருக்கிற இளைஞர்கள் அவருடைய வாக்கு வங்கியெல்லாம் உடையுன்றதுனால சீமானுக்கு வேறு வழி இல்லாம பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காரு, கட்சியை காப்பாத்துறதுக்கு.
ஆ இருக்கலாம், அதுவும் இருக்கலாம், அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா அதுவும் ஒரு இதாக கூட இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சீமானுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் விஜயோட வாக்கு வங்கி எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பெரும்பான்மையாக இருக்கிறது விசிகே, திமுக, அதிமுக, அதுக்கு அடுத்து பெருசா அடி வாங்குறது சீமான்ட்டு தான். ஸோ ஏன்னா அவர் வந்து அந்த மூன்றெழுத்து மந்திரம் அந்த பாட்டிலேயே வந்து அவரோட ஐடியாலஜி சொல்றாரு, ஈழத்தமிழர் பிரச்சனை பற்றி பேசுறாரு. ஸோ அதுக்கு தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு இது இருக்குது, செட்டாக இருந்துகிட்டே இருக்குது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு. ஸோ அது கூட ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அப்போ என்னன்னா விஜய் வந்த பிறகு சீமானோட பேச்சுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சார் லைம் லைட்ல எல்லாமே போயிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ அந்த லைம் லைட்டுக்குள்ள மறுபடியும் சீமான் தான் கிட்டத்தட்ட இருபது நாளாக பேசிட்டு இருக்காரு. இன்னும் கூட நம்ம எடுத்துக்கலாம், எந்த வியூகமாக கூட இருக்கலாமே. இப்போ ஈரோடு ஈரோடு இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து யார் ஈரோடு சார்ந்தவர் பெரியார். ஸோ பெரியாரை நான் எதிர்த்துட்டே பெரியார மண்ணில் போய் நான் நிற்கிறேன் அப்படிங்கிறதுமே பெரும் சவாலாக கூட இருக்கலாம். அது திமுக அதிமுக திராவிட கட்சிகளுக்கும் சீமானுக்கு மட்டும்தான். அது அதிமுக கூட புறக்கணிச்சிருச்சு, பாஜக புறக்கணிச்சிருச்சு, ரெண்டே கட்சி தான் பெரும்பான்மை நிற்கிறாங்க.
திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படின்னு.
ஆ தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போறாரு இப்போ. ஸோ இதை இப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இப்போ திராவிடமா தமிழ் தேசியம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய திராவிட அறிஞர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னு சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் பேசும்போது இங்கே இதுதான் பெரிய முரணா இருக்குது. எப்படி சொல்ல வரேன்னா, இங்க இருக்க ஒரு தமிழ் குடிய ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்தவர் வந்து ஆதி திராவிடருங்கிறாங்க. அதே இது வந்து ஒரு சிறுமொழி பேசக்கூடிய இங்க இருக்க ஒரு மக்களை வந்து ஆதி தமிழ் குடிங்கிறாங்க.
அது தமிழ் பேசக்கூடிய சமூகமா இல்லை. இது இது எப்படி இந்த மேடையில போய் பேசுறாங்க? இது எப்படி முரண், இது பெரிய முரணா இருக்குது இல்ல? அப்ப என்னன்னா தமிழ் தமிழ்ங்கிறாங்க. தமிழ் நம்ம வந்து பேச ஆரம்பிச்சோம்னா ஆரியம் உள்ள வந்துடும், நம்ம திராவிடன் பேசினா மட்டுமே தான் எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க திராவிடம் திராவிடம் பேசிட்டே இருந்துட்டு, ஆனா இங்க வந்து இது ஆதி தமிழ்னு சொல்றாங்க. அப்ப இது பெரிய முரணா இருக்குது இந்த இடத்துல வந்துட்டு. ஸோ இந்த சிக்கல் எல்லாமே தான் இருக்கு. தொடர்ந்து இவங்க வந்து இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஏன் ரவிக்குமார் உண்மை கூட அவர் ஏன் எழுதுறாரு, தொடர்ந்து ஏன் பெரியார் மேல விமர்சனம் வைக்கிறாரு? அவங்க ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க, ஒரு இதாக இருக்கிறாங்க. ஒரு வேளை எல்லாமே பட்டியல் சமூக மக்களுக்கான அவரோட தாக்கம் என்னவா இருந்திருக்கும், அன்னைக்கு என்ன சிக்கலாக இருந்திருக்கும். ஸோ அது எல்லாமே வச்சு தான் முரண்பட்டு தான் ஒரு கட்டுரை எழுதுறாங்க, தொடர்ந்து எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் போயிட்டு நாகரம் கருதி ஓகே விட்டுறலாம், அடுத்த அரசியல் கட்சி அப்படின்னு போயிட்டு அதை விட்டு இருந்திருக்கலாம், இதுவாக கூட இருந்திருக்கலாம். எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு இவங்களா வேறு போனவங்க இவ்வளோ போயிட்டு இது பண்ணாங்க, முற்றுகையிட்டாங்க, போராட்டம் பண்ணவங்க, இங்கே அடித்தட்டு மக்களோட பிரச்சனைகள், அடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களோட வேலைவாய்ப்பு, அடுத்து இன்னும் இருக்கக்கூடியவங்களோட சாதாரண பிரச்சனைகள், சாதாரண பிரச்சனைகள் தான் ஒரு பெரிய பிரச்சனை தான். அதுக்கெல்லாம் ஏன் குரல் கொடுக்கல, இந்த மாதிரியான ஒரு வீரியமான போராட்டத்தை முன்னெடுக்கல அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்வி ஒன்று. அதுக்கடுத்து
இல்லை, வாக்கு வங்கி அஃபெக்ட் பண்ணுமா இது? சீமானுக்கு வந்து சாதகமா இருக்கும்னு சொல்றீங்களா நீங்க? எட்டு பர்சன்ட்ன்றது பிளஸ்ல தான் போகும்னு சொல்றீங்களா பெரியார் எதிர்ப்பு பேசினாலும்?
அப்படி பார்க்கும்போது இப்போ நிறைய நண்பர்கள் இருக்காங்க, தீக்காளி இருக்காங்க, பெரியார் உணர்வாளர் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. தேர்தல் சமயத்தில் அவங்க ஒரு இது சொல்லுவாங்க, என்ன திமுக எங்களை வந்து பிரச்சாரத்துக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்க.
என்ன காரணம்?
ஏன் இப்போ ஏன் இந்த ஏன் பயம்? அங்கே போய் நீ சாமியிலன்னு சொல்லுவ, கடவுள் மறுப்பு பேசுவ. ஸோ கடவுள் மறுப்பு பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக இதாக இருக்கும். இப்போ நம்ம கடவுள் மறுப்பு பேசிட்டு இங்கே இது பண்ணிட முடியுமா? கடவுள் மறுப்பு பேசிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் அவங்களால பண்ணிட முடியுமா? ஆனால் அவங்க ஒன்றை குலன் ஒருவனே தேவன் அப்படிங்கிறத அண்ணா பட்சத்துக்கு கொண்டு வந்தாலுமே ஏன் வலது வலிந்து தின்னு சொல்ல வேண்டியது இருக்கு? எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் இருக்காங்க, ஏன் வழுதி தின்னு சொல்ல வேண்டியது இருக்கு?
ஆனா பெரியார் குறித்து முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு திமுக இன்னைக்கு அவரை உயர்த்தி பிடிக்குது இல்ல?
இல்லையே, அவங்க எங்க உயர்த்தி பிடிச்சிட்டு இருக்காங்க? இன்னைக்கு திகா கூட அதான் அன்னைக்கு அவர் சொன்னாரு,
இது திராவிட மாடல் அப்படிங்கிறதுக்கே பெரியார் தான் முன்னுதாரணம், பெரியார் சொன்ன விஷயங்களை தான் நாங்கள் திராவிட மாடல்னு பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க.
இல்லை திராவிட மாடல் தான் சொல்றாங்க. பெரியார் சொன்னதை செஞ்சிருந்தா தான் பரவாயில்ல. அப்ப ஏன் இன்னைக்கு வேங்கைவயல் இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடக்குது? ஏன் நாற்பத்தொன்பது பேர் இறந்து போறாங்க? ஏன் அப்ப இடஒதுக்கீடுல அப்ப நிறைய பேர் நிறைய என்ன என்ன சொல்றதுன்னா, நிறைய இடங்கள்ல வந்து இடஒதுக்கீடு நிறைய பேருக்கு சரியா சென்று சேரல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது இல்ல. இப்ப என்னன்னா அந்த இட இடஒதுக்கீடுல மூலியமா இது பண்ணா எல்லா இடத்துலயுமே கரெக்டா அந்த இடத்துல ஃபில் பண்ணியிருக்காங்க, நிரப்பப்பட்டிருக்குதா எல்லா இடத்துலயுமே? அப்படியே ஒரு கொஸ்டின் வருது இல்ல. சரி ஓகே, பெரியாரை பத்தி தான் பேசினீங்க, பெரியார் வழியாக தான் நடந்துட்டு இருக்கீங்க. ஜனநாயகம் எங்க இருக்குது? ஜனநாயகத்தை அந்த மனுஷன் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாப்புல, ஒரு ஜனநாயகவாதியா இருந்தாப்புல. இன்னைக்கு ஜனநாயகம் இருக்குதா? ஜனநாயகம் இருந்தா இதை வந்து கருத்து கருத்தியெல்லாம் எழுதிட்டு போகலாம்ல. சரி ஓகே, பெரியார் இதாக சொல்றீங்க, ஐடியாலஜிக்கலாக சொல்லிட்டு வரீங்க, ஓகே. இன்னைக்கு முந்நூறு பேர் போய், சரி மூணாயிரம் பேர் சொன்னாங்கல்ல, திமுகல போய் நாம் தமிழ்ல இருந்து போய் இறந்தாங்க இறஞ்சாங்கன்னு சொல்றாங்க. ஓகே, பெரியாரோட ஈர்ப்பு, பெரியாரோட கொள்கை, பெரியாரோட இதுதான், இதனால தான் நாங்கள் போய் சேர்ந்தோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே திகாலையே போய் சேர்ந்துருக்கணும்ல, ஏன் திமுகல போய் சேர்றாங்க?
பெரியார் கொள்கைகளை இவங்க தான் செயல்படுத்துறாங்க, செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்காங்க.
நான் அதுக்கான பதில் அங்கேயே சொல்லிட்டேன் நான். இல்லை, நான் சொல்றேன், அவ்வளோ உணர்வாளர்களாக இருந்தா இங்க போயிட்டு அங் இங்க இருந்துட்டு நீ அங்க வேலை பார்க்கலாம்ல, திமுக வேலை பார்க்கலாம்ல, திக்காக்கு போயிருக்கலாம்ல. அது என்ன தீவிர பெரியார் உணர்வாளர்களாக இருந்தா இன்னைக்கு இந்த மூணாயிரம் பேர் வெளியில வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, திமுக போய் இருந்ததா சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது, அவங்களும் ஏதோ விலைக்கு போயிருக்கலாம். நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறேன், இன்னைக்கு இந்த கருத்தியல் மோதல் மட்டுமே தான் இருந்துட்டு இருக்கே தவிர, கருத்தியல் மோதல் நல்ல விஷயம்தான். அப்பதான் வந்து ஒரு செழுமை அடைந்து அடுத்த இதை வந்துட்டு நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அந்த கருத்து இந்த இன்னைக்கு என்ன தேவை இருக்குது, இன்னைக்கு என்ன ஐடியாலஜி, இன்னைக்கு என்ன கொள்கை வகுப்பு இருக்குது, அதுக்கு தகுந்தாப்புல இருக்கிறதுக்கு ஒரு கருத்தியல் மோதல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதை தாண்டி இங்க அந்த தனி மனித தாக்குதல் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இன்னமும் சொல்ல போனா திமுகவும் சீமானுமே கூட கள்ள உறவு வச்சிருக்காங்களாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்க மக்கள் பிரச்சனை பேசாம கடந்த ரெண்டு வாரமா இதை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறதுமே இங்க ஒரு கேள்வி எழும். ஒரு சாதாரண மக்களுக்கு தான் கேள்வி வரும்.
எப்படி சாத்தியம் அதுக்கு? இன்னைக்கு அவர் கட்சியை அங்கேருந்து நிர்வாகிகள் இங்கே வந்து இணையிறாங்க, அவர் மேலே தொடர்ந்து வழக்குகள் வருது.
ம்
அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியுமா?
ஆமா, இன்னைக்கு வழக்குகள் வருது.
அவரை பிஜேபி பி டீம்னு தான் திமுகவே சொல்லிட்டு இருக்கு. திமுக ஆதரவாளர்கள்லாம் அப்படி தான் பேசுகிறாங்க.
இல்ல, இன்னைக்கு மக்கள் பிரச்சனையை பேசுறதை விட்டுட்டு தொடர்ந்து ரெண்டு பேர் இதுக்கு மாதிரி தானே என்னன்னு கேட்டா அந்த குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க, எண்ணெய் ஊத்தி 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 ஊத்திட்டே தானே இருக்கு. அது அணைஞ்ச பாடு இல்லை, அது ஒரு ஒரு முடிவுக்கு வரணும்.
அதுக்கு நடுவில் வேங்கை வயல் வருது, வேங்கை வயல் பற்றி பேசுகிறாங்க, இஷ்யூ பேஸ்டாகவும் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு தானே இருக்காங்க.
யாரு பேசுற வேங்கையில் வந்து?
சீமான்னு சொல்கிறேன் நான். இப்போ அவர் ஐடியாலஜிக்கலாக மட்டும் இல்லாமல் வேங்கை வயல் மாதிரியான பிரச்சனைகள் வருது.
ஓகே, இல்ல அதுக்கப்புறம் இது யார் இவ்வளவு வளர்ச்சியை கொண்டு போதுன்னு இன்னொரு விஷயம், ஏன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபிக்ஸ் பண்றாங்க? பெரியாரிய உணர்வாளர்கள் ஏன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபிக்ஸ் பண்றாங்க? பெரியார் இவர் பெரியார் பத்தி பேசுனது ஜனவரி ஆரம்பத்தில் பேசுறாரு, ஏன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபிக்ஸ் பண்றாங்க? அப்படி இது எல்லாத்துலயுமே ஒவ்வொரு அரசியல் நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே இருக்குது. அப்ப ஏதோ ஒரு விதத்துல நீ பேசு, நான் சரி இப்ப என்னன்னா அந்த நாடாளுமன்ற அரசியல்ல நாடாளுமன்றத்துல சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ள அவ்வளோ ஜலையை சண்டை போட்டுருப்பாங்க, வெளியில வந்து எல்லாம் ஒன்றா டீ குடிச்சிட்டு நல்லா இதை பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்க்கறதுக்கு இருக்க மக்கள் முட்டாளா இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் இவங்க பி டீம் அவங்க ஏ டீம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையாக இருக்கும்போது என்ன பேசணுமோ அதை பேசிக்குவாங்க, இது பண்ணிக்குவாங்க. இங்கே பாதிக்கப்படுறது இதை வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது மக்கள் மட்டும்தான்.